மரத்தை எங்கே நட விடுறாங்க அவங்க? அந்த பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு மரம் இங்கே நீட்டிக்கிட்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான். ஆ என்ன என்ன சேசுங்கிற என்ன என்ன சேசுற மரம் அவன் பக்கத்துல வந்து நம்மளுக்கு நீட்டிக்கிந்தா அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுகுதுன்னு அவன் நினைக்கவே மாட்டேங்கிறான். மரத்தை வெற்றியா இல்லை ஒன்றைய வெட்ட வாங்குறான். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க, மூணு நாள் இவங்க வெட்டிக்கிறாங்க, மரம் அப்படியே இருக்குது. குலக்கேசாகி எப்பயா இருப்போது, இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான். ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான். அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழரை எட்டரை ஒரே கேஸு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறான், மரத்தை வெட்டியாச்சு. அந்த மரத்தை வெட்டினதுக்கு முன்னால் இவன் வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான். நீட்டிக்கு இந்த மரத்தை வெட்டிட்டான், பாத்ரூம் போடுறான், உன் வேறு உள்ளே வருது அப்படிங்கிறான். அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே இடிக்க வச்சுருவான் போல் இருக்கே. அவன் அவனை படாத பாடுபடுத்தான். இந்த மாதிரிலாம் மண்டக்காரங்கெல்லாம் நிறையா இருக்காங்க நாட்டில். அவங்க படுத்துகிற பாடெல்லாம் நீங்கள் பார்க்கல. நீ ரூல்ஸ் பேசுவான், சட்டம் சட்டமே அவனுக்கு தெரியாது, சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது. ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா, ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது, மரம் மரம்டா. அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் பாருங்களேன், மரத்தை அவனை கேவலமாக பேசுவான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாருங்க, அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமாக இருக்கட்டும் கொய்யா மரமாக இருக்கட்டும் பேசாமல் இருப்பான். பேசாமல் இருந்துட்டு என்ன செய்வான், அங்கேருந்து மாடியிலேருந்து இவனை பார்ப்பான். இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். உக்கால ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம். எது விழுந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு, உனக்கு கொஞ்சம் தர்றேன். அந்த மரத்தை கூட கனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு போத்தான் உனக்கு மிச்சம். நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது. அதை பொறுக்கும் போது நம்ம வாட்ச்மேனே கேட்பார், ஐயா எடுத்துக்கலாமையா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு. ரெண்டு எடுத்துக்க, அந்த பத்தை அங்கே தள்ளி விடுங்கிறது. அப்போ கூட அந்த அதை அதை கொஞ்சம் நிதானமாக தான் இருக்காங்க. அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தா கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான். இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடம் போட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடம்லாம் நிறையா நடக்குது. அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும். சென்னையில் புயல் வந்துச்சு, அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க. ஆனால் அங்கே புயல் வந்துச்சு, எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது. ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. அது எங்கே அரசியல் ஆக்கிறது? இவன் எங்கே இருக்கான்னே தெரில. இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல, இல்லை முடியலை. கத்துறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான், டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார், அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது, அந்த மேடு எங்கே இருக்குது, அது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது அவனுக்கு தானே தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தானே தனசேனை உட்காந்துருக்கு, அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்டி நிற்கணும். இவன் ஏன் போகிறான்னா, ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் எவன்டா போகிறது? போகணும்ல. எவன் எங்கே கிடந்து கத்துறான், எந்த குழிக்கில் கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதில் இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்கிறான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராரு? போகணும்ல, போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன், உங்கள் கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது அரசியல்லாம் பேசல விரும்புகிறேன். நான் இது அரசியல் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும். ஒரு அணிலாக இருந்தாலும் எலியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்கே, அவனுக்கு என்ன வேலை அங்கே? அவன் ஏன் அங்கே போறான்னா அவன் யார் எங்கேருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். mari selvaraj தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
எதிர்கட்சியா வந்துட்டா உட்காந்தே இருப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேற ஒருத்தன் ஆட்சிக்கு வந்துட்டா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் வேலையே பார்க்க மாட்டாங்க. ஆனா இப்ப தூர் வாடுறாங்க, அப்புறம் குப்பைகளை வாடுறாங்க, உண்மை, அப்புறம் மரம் நடுறாங்க. இந்த மூணையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆனால் அந்த ஏழாயிரம் மரமும் இன்னைக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த ஒரு விழாவில் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய பிறந்த நாள் எல்லா வருஷமும் நான் எங்கேயாவது மரம் மரம் நடுவேன்னு நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ வரும்போது அப்படியே காமிச்சிட்டே வந்தாங்க. இப்போ ஐயா காமிச்சிட்டு வந்தாங்க. அந்த ஒரு யாருடைய பிறந்த நாள் கொண்டாடுறோமோ அவங்க பேர் அதில் போட்டிருக்கு, அவங்க வளர்க்குறாங்க. நிறைய மரங்கள் இருக்கு. இப்போ ஏழாயிரம் மரங்கள் நடுவது அல்ல, அல்ல விஷயம், அந்த ஏழாயிரம் மரங்களும் வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் வந்து சந்தோஷமான விஷயம். அண்ட் இந்த ஏழாயிரம் எழுபதாயிரம் ஆகணும், ஏழு லட்சம் ஆகணும்னு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வரும்போது அப்படியே காமிச்சிட்டே வந்தாங்க. இப்போ ஐயா காமிச்சிட்டு வந்தாங்க. அந்த ஒரு யாருடைய பிறந்த நாள் கொண்டாடணுமோ அவங்க பேர் அதில் போட்டிருக்கு. அவங்க வளர்க்குறாங்க. நிறைய மரங்கள் இருக்கு. இப்போ ஏழாயிரம் மரங்கள் நடுவது அல்ல அல்ல விஷயம். அந்த ஏழாயிரம் மரங்களும் வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் வந்து சந்தோஷமான விஷயம். அண்ட் இந்த ஏழாயிரம் எழுபதாயிரம் ஆகணும், ஏழு லட்சம் ஆகணும்னு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.